வணக்கம். tamilaga vetri kazhagathோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்வு இன்று காலை மாமல்லபுரத்தில் நடைபெற்றுச்சு. ஒரு வார காலமாகவே எதிர்பார்க்கப்பட்ட, அதாவது ஊடகங்களால் எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு வாரத்துக்காவது கண்டென்ட் கொடுப்பாங்க, இதை பேசுபொருளாக வச்சிருக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. அதே போல் தவெக தரப்புலையும் பல பில்டப்புகளை கொடுத்தாங்க. விஜய் வந்து முக்கியமான அறிவிப்பை வெளியிட போறாரு, அதே போல் கூட்டணி குறித்து பேச போறாரு, அப்புறம் வந்து முக்கியமான நிர்வாகிகள்லாம் சேர போறாங்க, மாற்றுக் கட்சியிலேருந்து முக்கியமான நிர்வாகிகள்லாம் சேர போறாங்க, பல சஸ்பென்ஸ்களும் சர்ப்ரைஸ்களும் காத்திருக்கு. இந்த கூட்டங்கிறது பயங்கரமான அதிர்வை தமிழக அரசியல் களத்தில் ஏற்படுத்தும். இப்படி என்னென்னமோ சொன்னாங்க. நாமளும் பார்த்தோம், சரி என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்தோம். கடைசியா இன்னைக்கு மதியம் அந்த நிகழ்வு நடைபெற்று முடிஞ்ச பிறகு இந்த நிகழ்வை பத்தி ஒரு காணொளி போடலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப என்ன பேசுறதுனே தெரியல. இந்த சுந்தரராஜனோட நகைச்சுவை ஒன்று இருக்கும். சாலையில போற ஒரு ஆள்கிட்ட வந்து ஒரு தாளை கொடுத்து கொடுப்பாரு. கொடுத்த உடனே அதை பிரட்டி பிரட்டி பார்ப்பாரு. பிரட்டி பிரட்டி பார்த்த உடனே அதுல ஒன்றும் இல்லை, கீழே போட்டுரு அப்படிம்பாரு. அந்த மாதிரி இதுல இந்த நிகழ்வை எல்லாம் தேடி பார்த்தா கூட பெரிய சொல்றபடி அப்படி எந்த சம்பவமும் நடக்கல. பிரசாந்த் கிஷோர் வந்து அந்த நிகழ்வுல பங்கேற்கிறாரு, அது பேசுபொருளா இருந்துச்சு. அதே போல பிரசாந்த் கிஷோர் வந்து நிகழ்வுக்கு வர்றப்பயே கையெழுத்து இயக்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சு ஒரு பதாகையில வந்து விஜய் கையெழுத்து போடுறாரு. இந்த சமூக அவலங்களை சொல்லி கெட் அவுட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்ப நாம வந்து இப்ப திமுக வந்து கெட் அவுட் மோடிங்குது, பாஜக கட் அவுட் ஸ்டாலின்ங்குது. நாம் என்ன சொல்றோம்? கெட் அவுட் மோடி அண்ட் ஸ்டாலின்ங்கிறோம். ஆனா தவெக வெறும் கெட் அவுட். யாரடா வெளில போக சொல்றீங்க? கெட் அவுட்னா யாரு? நாங்க வந்து மோடியும் போக சொல்றோம், ஸ்டாலினையும் போக சொல்றோம். பாஜக ஸ்டாலினை போக சொல்லுது, இந்த பக்கம் திமுக மோடியை போக சொல்லுது. இங்க தவெக பொறுத்த வரைக்கும் வெறுமனே கெட் அவுட். அப்படி கெட் அவுட்னு ஒன்று போட்டு ஒரு பதாகை கையெழுத்து இயக்கமா, அதுல விஜய் கையெழுத்து போடுறாரு. அவரோட வந்த பிரசாந்த் கிஷோர் நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு அவர் கையெழுத்து போட மறுத்துறாரு. அதே போல இன்னைக்கு காலையில நிகழ்வு ஆரம்பிக்கிறப்பவே செய்தியாளர்களோடு விஜயோட வருவாங்கல்ல பவுன்சர்கள், அவங்களுக்கு தள்ளுமுள்ளு. அதுல ஒரு செய்தியாளரை தாக்கிடுறாங்க. அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுறாரு. இதெல்லாம் நடக்குது. அப்புறம் நிகழ்வு தொடங்குது. நிகழ்வு தொடங்குறப்ப பாக்குறப்ப நம்ம என்னத்தை சொல்றது, எதுவும் சொல்ற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் சொல்ற மாதிரியும் இதுல இல்லை. அதுல வந்து தொகுப்பாளராக ராஜமோகன் அவர்கள் இருந்தாங்க, எல்லாருக்கும் அறியப்பட்டவர். அவர் பேசுறப்ப அவ்வப்போது இந்த போலி அப்பா போலி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது குறித்து ஸ்டாலினை வந்து ஜாடமாடையா விமர்சனம் பண்ணியிருந்தார். அது பார்க்குறப்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. அப்புறம் வந்து ஆதவர்ஜுனா பேசினாரு. ஆதவர்ஜுனா பேசுறப்ப வழக்கம் போல ஏதோ பேசினாரு. அப்புறம் இந்த பக்கம் பிரசாந்த் கிஷோர் அவர் பேசுறப்ப, நான் அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்தோட வெற்றி விழாவில் பங்கேற்பேன், இன்னைக்கு நான் ஆங்கிலத்துல பேசுறேன், tamilaga vetri kazhagam வெற்றி பெற்ற பிறகு அந்த வெற்றி விழாவில் வந்து நான் முழுமையா தமிழ்லேயே பேசுவேன் அப்படின்ன உடனே ஒரே அலப்பறை. கடைசியா நம்ம ப்ரோ பேச வந்தாரு, தெறிக்க விட போறாரு, அவ்வளவுதான், ஸ்டாலின் காலி, மோடி காலி, எல்லாரும் காலி, அவ்வளவுதான், தமிழக அரசியல் கிழமை அதிர போகுது, அப்படி பேச போறாரு அப்படின்னு பார்த்தா ஒட்டு மொத்தமா பேசின பேச்சுங்கிறது பதிமூணு நிமிஷம். எவ்வளவு? வெறும் பதிமூணு நிமிஷம். அதுல மொதல் ரெண்டு நிமிஷம் ஆங்கிலத்துல பேசுறாரு பிரசாந்த் கிஷோருக்காக, ஒன்றரை நிமிஷத்துலயே ரெண்டு நிமிஷம் வரைக்கும். அந்த பதிமூணு நிமிஷத்துல மூணு தடவை மூணு தடவை அந்த மூணு தடவை வந்து இந்த பேப்பர் அப்படியே பாக்குறாரு. என்னடா எழுதி வச்சிருக்கீங்க, ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி பாக்குறாரு. அவர் பேசின பேச்சுல ஆழமான அறிவுபூர்வமான வாதங்களோ பேச்சோ எதுவுமே இல்லை. ஒரு மொக்கையான, ரொம்ப மொக்கையான, ரொம்ப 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 சுமாரான ஒரு பேச்சு. அந்த பேச்சை எதுவுமே இல்லை. அண்ணன் சீமானவர்கள் வந்து நவம்பர் ஒன்று tamilnadu நாள் பொதுக்கூட்டத்தன்னைக்கு விஜயை போட்டு பொல பொலந்து பொழந்தாங்க. தாவேக்காவோட இந்த கூமுட்டத்தனமான கொள்கை கோட்பாடுகளை வந்து தோலுரிச்சு காட்டினாங்க நவம்பர் ஒன்று. ஆனா இப்போ வரைக்கும் அதோட தாக்கம் இருக்குங்கிறத விஜயோட பேச்சுல உணர்ந்து கொள்ள முடிஞ்சுச்சு. ஏன்னா பேச்சை ஆரம்பிக்கிறப்பவே விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்ப விமர்சிப்பாங்க எப்ப இது பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானவர்களை ஜாட மாடையே சொல்றாரு. நேரடியா சொல்லல, ஆனா ஜாட மாடையே சொல்றாரு. இந்த அதிகாரத்தில் இருக்கவங்க விமர்சிப்பது போல விமர்சிக்கிறாங்க அப்படின்னு. அதிகாரத்தில் இருக்கவங்க விமர்சிப்பது போல விமர்சிக்கிறாங்க. யார் விமர்சிக்கிறா? அண்ணன் சீமான், naam tamilar கட்சி. அப்ப அந்த விமர்சனம் ஏறக்குறைய மூன்று மாத காலத்துக்கு முன்பாக அண்ணன் சீமான் வந்து போட்டு பொழந்தது இப்ப வரைக்கும் விஜய்க்கு வந்து மறக்க முடியல. அதுல கொஞ்சம் புலம்புனாப்புல, எடுத்த உடனே புலம்புனாப்புல. புலம்புன பிறகு அப்புறம் எழுதி கொடுத்த அந்த தாளில் எழுந்ததை அப்படியே பார்த்தாப்புல, இங்க வந்து தாவேக்காவில இளைஞர்களா இருக்கிறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னாரு. யார் குற்றம் சாட்டினா? அப்படி யாரும் குற்றம் சாட்டலையே அப்படின்னா அதுக்கு பதில் கிடையாது. ஆனா இவரே ஒரு கேள்வியை உருவாக்கி ஒரு பதில், இளைஞர்களா இருக்காங்க தாவேக்கான்னு குற்றம் சாட்டுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா ஆட்சியை பிடிக்கிறப்ப, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சியை பிடிக்கிறப்ப எல்லா இளைஞர்கள் தான் இருந்தாங்க அப்படிங்கிறாரு. அதே போல வந்து தாவேக்கால வந்து எளிய குடும்பத்து பிள்ளைகள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு இவரே ஒரு கேள்வியை போட்டு, அப்ப எளிய குடும்பத்து பிள்ளைகள் இல்லாம இருக்கிறதுக்கு இது வந்து பண்ணையார் கட்சியா அப்படிங்கிறது. விஜய்க்கு பனையூர் பண்ணையார்னு ஒரு பேர் இருக்கு. ஏன்னா இந்த பண்ணையார் வந்து மக்களை பார்க்க வரமாட்டார்.
மன்னராட்சி காலத்துல கூட மன்னர்கள், மக்களாட்சி காலம் இல்லை, மன்னராட்சி காலம். மண்ணை வந்து மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க போறதில்லை, மன்னனை வந்து மக்கள் முடிவு பண்ண போறதில்லை. மன்னனுக்கு வந்து கட்டற்ற வரம்பற்ற அதிகாரம். ஒரு மன்னன், அவனுக்கு பிறகு அவன் புள்ள, அதுக்கு பிறகு அவன் புள்ளன்னு வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக மன்னன் தான் ஆளுவான், மன்னன் குடும்பம் தான் ஆதிக்கம் செய்யும், ஆளுகை செய்யும். இருந்த போதிலும் மன்னராட்சி காலத்துல கூட மன்னர்கள் வந்து நகர்வலம் போனான், மாறு வேஷம் போட்டுக்கிட்டு அவன் மக்களோட மக்களா உழவி மக்களின் குறை என்ன, நிறை என்ன, கண்ணீர் என்ன, தேவை என்ன அப்படின்னு தெரிஞ்சு உணர்ந்துக்கிட்டான். எப்ப? மன்னராட்சி காலத்துல. மக்களாட்சி காலத்துல ஆட்சியாளர்கள் எடப்பாடி பழனிசாமியோ ஸ்டாலினோ ஜெயலலிதாவோ கருணாநிதியோ யாரும் மக்களை சந்திக்க வருவதில்லை. அவங்க வர்றாங்கன்னா வாக்கிட்டு வருவாங்க, அவ்வளவுதான். இதுல திடீர்னு வந்தாரு பாருங்க விஜய், திடீர் தளபதி. அந்த விஜய் வந்து அவர் வந்து மக்களை பார்க்க போவாரு அப்படின்னு பார்த்தா அவரும் மக்களை பார்க்க போறதில்லை. ஓராண்டு ஆயிடுச்சு இந்த தவெக தொடங்கி கொண்டாடுறாங்க. இந்த ஓராண்டு காலத்துல மக்களை சந்திக்க எத்தனை முறை களத்துக்கு வந்தாருன்னு பார்த்தா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாரம் குடிச்சிட்டு அங்க பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில கிடந்தப்ப அவங்கள பார்த்து ஆறுதல் சொன்னார். அடிப்படையில ஒரு விமர்சனம் உண்டு, கள்ளச்சாராயம் குடிச்சு கிடக்கிறவங்கள்ட்ட போய் நம்ம என்ன ஆறுதல் சொல்றது, தவறான முன்னுதாரணம் ஆகாதாங்கிறது உண்டு. பரவாயில்ல, அதுல போனதை வந்து நம்ம குறவுன்னு சொல்றதுக்கு இல்லை, பரவாயில்ல. அப்புறம் பரந்தூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போறானாரு, வாகனத்துல நின்று பேசிட்டு கிளம்பிட்டாரு. பாதிக்கப்பட்ட மக்களோடு போய் சந்திக்கல, வாகனத்துல நின்று பேசிட்டு போயிட்டாரு, பரவாயில்ல, அதுவும் பரவாயில்ல. அதுக்கு பிறகு வீட்டை விட்டு வந்தாரான்னா சில திருமணங்களுக்காக வீட்டை விட்டு வந்திருக்காரு, அவரோட படப்பிடிப்புக்காக வீட்டை விட்டு வந்திருக்காரு. அப்புறம் வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்ட போது கூட, விழுப்புரம் பக்கம் கள்ளக்குறிச்சி பக்கம் வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்ட போது கூட பாதிக்கப்பட்டவங்களை வாகனத்தை ஏற்றி கொண்டாந்து பனையூர்ல வச்சு அவங்களுக்கு நிவாரண பொருள் கொடுக்கிற அளவுக்கு உள்ளே இருந்தார். அப்ப இவர் மேலேயே பனையூர் பண்ணையாருங்கிற விமர்சனம் இருக்க, இவர் பண்ணையார் தனத்தை பத்தி விஜயும் பேசுறார். அதாவது மக்களோட செல், மக்களோட வாழ், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்காக சேவையாற்று அப்படிங்கிற ஒரு முதுமொழி. இதை வந்து அறிஞர் அண்ணாவும் சொல்லியிருக்காரு, அதுக்கு முடி அறிஞர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி மக்களோடு போகணும், மக்களோடு வாழணும், மக்கள்கிட்ட கத்துக்கணும், மக்களுக்காக சேவையாற்றணும். அப்படிப்பட்ட அரசியல் தான் மக்களுக்கான அரசியல். ஆபிரகாம் லிங்கன் சொல்றாரு, மக்களாட்சி என்பது மக்களிலிருந்து மக்களுக்காக மக்களே உருவாக்குற ஆட்சி தான் மக்களாட்சிங்கிறது. இவர் மக்களையே பார்க்க மாட்டார், வீட்டிலேயே இருப்பார். ஆனா இவர் வந்து மக்களுக்கான சிறப்பான ஆட்சி கொடுப்பார் நம்பி மக்கள் வாக்கு செலுத்தணும். என்ன கூத்து அப்படின்னா, இப்படி எல்லாம் பேசுறாருல, இந்த பேச்சுல வந்து எப்பயுமே இந்த கிசுகிசு எழுதுவாங்கல்ல, கிசுகிசு எழுதுறப்ப இவராம் அவராம் அப்படின்னு பேரை சொல்லாம எழுதுவாங்க. அந்த மாதிரி கிசுகிசு எழுதுவது போலவே அரசியல் மேடையில பேசுறாரு. மத்தியில் இருப்பது பாஜக, மாநிலத்தில் இருப்பது திமுக. மத்தியில் ஆளும் பாஜக அரசு, மாநிலத்தில் ஆளும் திமுக அரசு, இவ்வளவுதானே. இந்த பாஜக திமுகன்னு இது வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நாம வந்து ஓஹோ பாஜக சொல்றாரு போல இருக்கு, திமுக சொல்றாரு போல இருக்கு அப்படின்னு நாம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஒரு இடத்துல கூட பாஜகன்னோ திமுகன்னோ அவர் விமர்சிச்சு பேசல. இப்ப இந்த ஓராண்டு ஓராண்டு முடிஞ்சு ரெண்டாம் ஆண்டு நிகழ்வு இருக்குல்ல, இதுல தமிழ்நாட்டோட பல பகுதியிலிருந்து வந்திருக்காங்க, ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வந்திருக்காங்க. அவங்க வர்றப்ப நம்ம தலைவர் சிறப்பா பேசினாரா, தெறிக்க விட்டாரா, நெருப்பா இருந்துச்சுடா அப்படின்னு கொண்டாடுற அளவுக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அவரோட படம் இருக்கு பாருங்க, கடைசியா வந்த படத்துல எந்த படம் மோசமான படம், சரி அதை கூட நம்ம சொல்ல வேண்டாம். கோட் படம் வச்சுக்கிட்டா கோட் படத்தை விட சுமாரா இருந்துச்சு இந்த பேச்சு, அவ்வளவு சுமாரான பேச்சு. திமுகவையோ பாஜகவையோ கட்சியின் பேரை சொல்லல. சமகாலத்துல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த சாட்டோ ஜியோ போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், அது குறித்து பேசினாரா? அது குறித்து வாய் திறக்கல. இந்த திருப்பரங்குன்ற மலையில வந்து வழிபாடு செய்வது தொடர்பாக ஒரு சிக்கல் திட்டமிட்டு எழுப்பப்பட்டிருக்கிறது, அது குறித்து பேசினாரா? அது குறித்தும் பேசல. புதிய கல்விக் கொள்கை, அதோட ஆபத்து என்ன, அதன் விளைவு என்ன, அது குறித்து விரிவாக அதாவது பேசினாரா? அதுவும் பேசல. இந்தி மொழி திணிப்பு, இந்திங்கிற வார்த்தையை இந்திங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம இந்தி மொழி திணிப்பை இருக்கிறார். இந்திங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்தல? ஏன்னா மேடையில பீகாரி பீகாரி பிரசாந்த் கிஷோர் இருக்காரு. அப்ப அவரை வச்சுக்கிட்டு இந்தி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா அவருக்கு வந்து கசக்கும். அதுவும் இல்லாம அடுத்த வரப்போதுல விஜயோட படம் ஜனநாயகன், பேன் இந்தியா மூவி, அந்த படத்துக்கு வடநாட்டுல பிரச்சனை வரும். இவர் இந்தி மீது ஏதாவது சொல்லிட்டாருன்னா, இந்தி தெரியாது போடா, இல்லை இந்தி தெரியாது வேண்டாம் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாருன்னா அங்க வடநாட்டுல படம் போடத்துல பிரச்சனை வரும். அப்ப தெளிவா எந்த பிரச்சனையும் பேசல, சமகால பிரச்சனை எதையும் பேசல. இப்ப வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு, தமிழ்நாட்டுல வந்து முப்பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதி இருக்கு, இதை முப்பத்தி ஒன்னா குறைக்க போறாங்க, எட்டு தொகுதி குறைக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இங்க பேசுபொருளா இருக்கு. அமித்ஷா கூட இல்ல இல்ல குறைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்கம் திமுக இல்ல குறைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுது. அண்ணன் சீமானவர்கள் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே இது குறித்து எச்சரித்திருந்தாங்க. இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த தொகுதி மறுசீரமைப்பு இது குறித்து ஏதாவது பேசினாரா? பேசல. சமகாலத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் விஜய் பேசல, எந்த பிரச்சனையும் பேசல, எந்த கட்சியும் பேர சொல்லல, எந்த வாழ்வாதார சிக்கல் குறித்தும் வாய் திறக்கல. ஆனா பேசினார். இந்த பேச்ச சிறப்பான பேச்சுங்கிறாங்க, தாவேக்காட சிறப்பான பேச்சுங்க அப்படின்னு பேசுனது ஒட்டுமொத்தமா பதிமூணு நிமிஷம். அந்த பதிமூணு நிமிஷத்துல மூணு முறை மூணு முறை கீழே பாக்குறாரு. இப்ப ஐயா ஸ்டாலின் மீது துண்டுச்சிட்டு பார்த்து பேசுறாரு அப்படிங்கிற விமர்சனம் உண்டு. ஐயா ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் துண்டுச்சிட்டு அப்படி வச்சுக்குவாப்புல, வச்சுக்கிட்டு பேசுவாரு. அவர் துண்டுச்சிட்ட பார்ப்பாரு, ஆனா பேச்சோட வேகம் வந்து தடப்படாது.
பார்த்து ஏதாவது பேசுவார், இப்படி பார்த்து ஆக அந்த வகையில அப்படின்னு பேசுவாப்புல. பேசுறப்ப வந்து பேச்சோட வேகம் தடைபடாத வகையில டப்புன்னு பார்த்து டப்புன்னு பேசுவார். ஆனா நமக்கு அதுல விமர்சனம் உண்டு. மக்கள் பிரச்சனைங்க மனசுல நிற்காதாங்க, இதை கூட பார்த்து படிக்கணுமா அப்படிங்கிற விமர்சனம் உண்டு. இவர் என்னன்னா அப்படியே பேசிட்டு இருக்காரு. அதாவது வந்து நான் இப்ப என்ன சொல்றதுன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தாளை பாக்குறாரு. எழுத்து புரியல போல இருக்கு. என்னடா எழுதி வச்சிருக்கீங்க, ஒன்றும் புரியலையடா, அது இதுவா அதுவா அப்படின்னு ஒரு பத்து நொடி எதுவுமே பேசாம தாளை பார்த்துட்டு இருக்காரு. சரி, இதுக்கு ஒன்றும் கதைக்காகாது, பேச்சை முடிச்சு கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு போயிட்டாப்புல. இதுல அண்ணன் பேசினேன் what bro it is very wrong bro அப்படிங்கிறத அவரும் சொல்றாரு. அதை உட்கார்ந்துருக்கிற தொண்டர்களும் மக்களும் தான் விஜயை பார்த்து சொல்லணும், what bro it is very wrong ப்ரோன்னு. இப்படியாக இன்றைக்கு நிகழ்வு முடிஞ்சுச்சு. இதுல இன்னைக்கு எல்லா பத்திரிகையாளர்களும் இது குறித்து பேசுறப்ப இது ரொம்ப கஷ்டம், இப்படி போனா ரொம்ப ரொம்ப கஷ்டம், விஜய் வந்து சரியான பாதையில போகல. ஏன்னா அரசியல்ல வந்து பழகிறப்ப கூட சொல்லியிருந்தார், குற்றதுன்னு ஆகி போச்சு. குற்றதுன்னு ஆன பிறகு ஓங்கி குற்றம் பண்ணி தானே, வலிக்கிறபடி குற்றம் பண்ணி தானே, ஏன் செல்லமா தட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அந்த மாதிரி விஜயோட அரசியல்ல ஒரு வீரியமோ ஒரு எழுச்சியோ இல்லை. அவருக்கு வந்து பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. அதை அரசியல் படுத்தி அரசியல் முழக்கங்களை வைத்து ஆட்சி அதிகாரத்தை எதிர்த்து அவர் தீவிரமா அரசியல் பண்ணா அவர் வந்து ஏதாவது கொஞ்சம் முன்னகர முடியும். ஆனா அவர் எதையுமே பண்ணாம, அதாவது தடிக்கும் வலிக்காம தடியும் முறியாம பாம்பும் பாம்புக்கும் வலிக்காம அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் அரசியல் பண்றாரு. அதனால இன்றைக்கு நடந்த இந்த கூட்டத்துல விஜய் பேச்சுங்கிறது சுமார் மட்டுமல்ல, சொதப்பல். அதே போல இதுல ரெண்டாயிரக்கணக்கான பேர் வந்தாலும், ரெண்டாயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்தாலும் எந்தவித பரபரப்பும் இல்லாது பிசுபிசுத்து போனது என்பதுதான் உண்மை. அந்த வகையில தாவேக்காவோட தலைவர் விஜய்க்கு நாம் சொல்றது, இப்படியே போனா ரொம்ப கஷ்டம் ப்ரோ.